England Darlington நகரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு விசேஷமான நாள். காரணம் என்னென்னா பழைய கார்களுடைய அணிவகுப்பு. பழைய கார்கள்னால் இவங்க வாழ்க்கையில் ஒன்றாகிவிட்ட ஒன்றாக இவங்க வாழ்க்கையோட பின்னி பிணையிற விஷயமா இருக்கிறது கார்கள் தான். அந்த கார்களை, பழைய கார்களை எடுத்துக்கிட்டு வந்து அணிவகுப்பு பண்ணியிருக்கிறாங்க இன்றைக்கி. அதை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். டூ வீலர்ஸை விட வந்து கார்களுக்கு தான் இங்கே வந்து நிறைய மதிப்பு. காரணம் என்னென்னா டூ வீலர் வந்து பனியில் போகாது, கார் வந்து பனியில் போகும். எவ்வளோ பனி இருந்தாலும் இங்கே பிரச்சனை இல்லை. பட் அதனால தான் வந்து டூ வீலர்ஸ் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இந்த கார்கள்லாம் வந்து ஒரு காலத்தில் அவங்க வாழ்க்கையில் பின்னி பிணைஞ்சு அவங்க வாழ்க்கையில் ஒரு குடும்ப நபராகவே இருக்கிறதுனால இந்த கார்கள் மேலே எல்லாருக்குமே ஒரு பரிவு. அதுவும் பழைய காலத்து கார்களை அவங்க வந்து எந்த அளவுக்கு இன்ஜின்லாம் க்ளீன் பண்ணி க்ளீனாக வச்சுருக்காங்க. நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரியான கார் அணிவகுப்புகள்லாம் பெசன்ட் நகர்லாம் நடந்துட்டு நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நின்று இந்த மாதிரி நாங்கள் மெயின்டைன் பண்ணி வச்சிட்ருக்கோம், இந்த மாதிரி வந்து இப்படியான கார்கள்லாம் நாங்கள் வந்து இவ்வளோ பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கோன்ற மாதிரி இன்ஜின்லாம் திறந்து வச்சுருக்காங்களா எனக்கு தெரியல, நான் பார்த்ததில்ல. கார் போகிறத பார்த்துருக்கேன், அவ்வளோதான். எல்லாம் ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் தான் பார்த்துருக்கேன் இந்த கார்லாம். ஒவ்வொரு காருக்கும் ஒரு ஒரு கதை இருக்குது. அந்த மாதிரி இந்த காருக்கான கதையை பார்க்குறேங்களேன். இப்போ இந்த கார் வந்து 1972 மேக் பண்ணது. 1275 cc MK3. அதுக்கப்புறம் வந்து டார்லிங்டனில் வந்து இதை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு, அங்கேருந்து ஓட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அதன் பிறகு இதை ரெடி பண்ணி 2017 வரையிலும் முடிச்சிருக்காரு.
ஓ, ஓகே. இதான் ஓல்டு அவங்க வாங்கும்போது.
இந்த காரோட ஓனர் அவர். இந்த கார் அவர் வாங்கும்போது இப்படி தான்
இப்படி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் இதை இப்படி மாற்றிருக்காரு. இங்கே பாரு. Oh wow, you have worked it on very well, very well.
அதை வாங்கி இந்த அளவுக்கு ரெடி பண்ணி, ஃபஸ்ட்டு இந்த இன்ஜின் வந்து இந்த மாதிரி இருந்தது, ரொம்ப மோசமாக இருந்தது.
இருந்திருக்கு.
அதன் பிறகு இந்த அளவுக்கு வந்து அதுக்கு ரெடி பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அந்த இன்ஜின் வந்து இப்படி இருக்கு பாருங்க. See how
Wonderful. Because I just saw the work and I just told my husband, come here and see how many hours of work he has done on that. Yeah.
என் வாழ்க்கையில் கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி கார். அதுதான் வந்து நான் செகண்ட் ஹேண்டில் வாங்கினது. அது தீராத பிரச்சனை எனக்கு கொடுத்துச்சு. ஆனால் என் வாழ்க்கையில் வாங்கின மொதல் கார் அதுதான். அந்த காரில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவனுக்கு வந்து செகண்ட் ஹேண்டில் வந்து விற்கிறும் போது அதை வந்து ரொம்ப மோசமாக அதை ரெடி பண்ணி, அதாவது அதை ஒர்க்கே பண்ணாமல், சரி பண்ணாமல், ரிப்பேர் பண்ணாமல் என் தலையில் கட்டி விட்டானுங்க. அப்புறம் அந்த காரை வச்சுட்டு படாதோட போட்டு அப்புறம் தான் செகண்ட் ஹேண்டில் இன்னொரு கார் வாங்கினேன். அதுக்கப்புறம் தான் அது ஒரு ஓகேவாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார் எப்படி இருக்குது, இந்த காரை வாங்கும்போது இப்படி தான் இருந்தது. அதன் பிறகு இதை இப்படி ரெடி பண்ணி, இதுக்கு கலர்லாம் பண்ணி பக்கா பண்ணி, இந்த ஊரில் கார்களை வந்து மெயின்டைன் பண்ணுறதுன்றது கவர்மெண்ட்டுக்கும், அதுவும் ஆர்டிஓ ஆஃபீஸில் நீங்கள் கரெக்டாக சொல்லிடணும். அதாவது இந்த காரில் என்ன பிரச்சனை இருக்குது, அது வந்து எம்ஓடின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு காரை நீங்கள் வாங்கும்போதும் அந்த கார் வந்து வருஷா வருஷம் நீங்கள் வந்து எம்ஓடி பண்ணணும். அதில் என்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணி வந்தால் தான் அது வந்து கார் ஓடுறதுக்கான தகுதி உள்ள காரை மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓட்ட முடியும். இப்போ இந்த காரில் பார்த்தீங்கன்னா இதுக்கான பெருமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓனர் இருக்கார் பாருங்க, கார் எட்டு வந்து விட்டுட்டு பாரு இது என் கார், இதை நான் எப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுட்ருக்கேன் பாரு அப்படின்றது தான் அங்கே பெருமை ஆக்சுவலாக. அதே மாதிரி உங்களுக்கு எல்லாருக்குமே இன்னொரு முக்கியமான விஷயம்னா ப்ரைவசி ரொம்ப முக்கியம். அதனால் இவங்க காரில் வந்து 2 டோர் தான் இருக்கும் மோஸ்ட்லி. நிறைய காரு நம்ம ஊர் மாதிரி கிடையாது. ஸோ ரெண்டே ரெண்டு டோரு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் உட்காந்து போகிற மாதிரி. அதன் பிறகு வந்து பின்னாடி ஒரு சின்ன டிக்கி. அது வந்து என்னென்னா வெளியூர்லாம் போகிறதுக்கு சும்மா அந்த ட்ராவல் பண்ணுறதுக்கு, பார்ட்டி பண்ணுறதுக்கு போகிற மாதிரி. ரொம்ப ரொம்ப இப்போ நவீன கார்களில் கூட இந்த 2 டோர்ஸ் கார்ஸ் தான் நிறைய பார்க்கலாம் இந்த ஊரில்.
வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த காருடைய பெருமையை வந்து யார்கிட்டயாவது பகிர்ந்துக்கிறது தான் வந்து ஒரு பெரிய ஹாபி. இந்த கார் 1948 ஆஸ்டின் காரு. பார்க்குறது ரொம்ப இதுவாக தான் இருக்குது, பெயிண்ட்லாம் போயிருக்கு. ஆனால் இன்ஜின்லாம் வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இருக்கிறது இதுதான் கொஞ்சம் ரெஸ்ட் ஆகி அந்த மாதிரி இருக்கிற காருன்னு நினைக்கிறேன். I think so, எனக்கு தெரிஞ்சு.
You see all the cars? Wow! Car!
Darlington ஃபுல்லாகவே இன்றைக்கி வந்து ஒரு பெரிய திருவிழா கோலம் மாதிரி தான். ஏன்னா நிறைய இடத்துல வீடியோவில் பார்க்கும்போது ஆட்கள் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற இடத்துல எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா சம்மர், அதுதான் அது ரொம்ப முக்கிய காரணம். இல்லைன்னா இங்கெல்லாம் அவ்வளோ கூட்டம்லாம் இருக்காது. அதுவும் இல்லாத இன்றைக்கி சாட்டர்டே அப்படின்றதுனாலையும் கூட்டம் இருக்குது.
Your dad kicking off?
Charlotte Ford popular, அந்த காலத்தில் வெறும் பாப்புலராக இருந்திருக்கும் போல இருக்குது. அதே மாதிரி ஃபோர்டு பாப்புலர் தான் இன்னொரு ஃபோர்டு பாப்புலர். ஆக்சுவலி இதுவும் ஃபோர்டு பாப்புலர் தான், ப்ளூ கலர் காரு. இதுவும் ஃபோர்டு பாப்புலர் தான், இதுவும் ஃபோர்டு பாப்புலர். நிறைய இங்கிலீஷ் படத்தில் இந்த காரை பார்த்துருப்பீங்க. அதுவும் முக்கியமாக வார் டைமில் இருக்கிற படங்களில் இந்த மாதிரி காரை நீங்கள் நிறையவே பார்த்துருப்பீங்க. ஆர்மி அட்மிரல் சீஃப் அந்த மாதிரி ஆட்கள்லாம் அந்த காரை ஓட்டிகிட்டு வர்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த மாதிரி இந்த காருக்கான வரலாறு 1938 மேக்கான வண்டி இது, MGT. அதில் அவர் என்னென்னா குதிரை ஓட்டுறவராக இருந்திருக்கிறாரு. அது குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு ஸ்கிராப்பில் இதை கடந்திருக்குது. இந்த கார் வந்து ரொம்ப குப்பை மாதிரி கிடந்திருக்கு. அங்கே போய் இந்த காரை வாங்கி, அதுவும் அதான் கைலாங்கடைகளுக்கு போகிற ரேஞ்சுக்கு இருக்கிற காரை வாங்கி, அதுக்கப்புறம் இதை ரெடி பண்ணி பில்ட் பண்ணி ரெடி பண்ணி சும்மா பல பல பலனாக்கி இந்த மாதிரி எட்டு வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, இங்கே இருக்கிறவங்க எல்லார் வீட்லேயுமே நான் பார்த்த வரையிலும் எல்லார் வீட்லேயுமே ஒரு கேரேஜ் இருக்குது. அந்த கேரேஜ் ஏன்னா இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் பெரிய டூல் கிட்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஹாபி மாதிரி ஒன்று வாங்கி இந்த கார் எந்த அளவுலாம் ரெடி பண்ணி இன்றைக்கி டார்லிங்டனில் 2024இல் இந்த கார் வந்து எல்லோருடைய பார்வைக்கும் வந்து நின்று இருக்குது. அதனால தான் வாழ்க்கையில் எங்கே எது எங்கே இருக்குன்னே சொல்ல முடியாது. நாய் வளர்க்குற மாதிரி பூனை வளர்க்குற மாதிரி இவங்களுடைய மிகப்பெரிய ஹாபியில் காரும் ஒன்று. Rover sports register Rover P5 club 1968 car. Bentley 1988. And then ஒவ்வொரு காரும் தான் வீட்டுக்கு எப்போ வந்துச்சு. சில கார்லாம் ராசியான கார்களாக இருக்கும், அதை வந்து விற்க மாட்டாங்க. அதெல்லாம் ரெடி பண்ணி வருஷம் வருஷம் அந்த மாதிரி எடுத்துன்னு வந்து ஒரு டிஸ்பிளே. Morris Minor, Morris Minor. Picnic போகிறப்ப இந்த காரில் என்னென்ன திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்களோ அதே மாதிரியான திங்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள். 1970, 1976, 1997 Mercedes Benz. பொதுவாக நாம் எடுக்கிற வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, இந்த ஊரில் ஆட்கள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தான். நாம் பொதுவாக ஈவினிங் மேலே தான் வருவோம், அப்போ யாருமே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து ஏய் இந்த ஊரில் இவ்வளோ பேர் இருக்கீங்களாடா அப்படின்றதுக்கு காரணம்னா சன் அவன் வெளியே வந்ததுனால தான் இத்தனை பேரும் வெளியே வந்திருக்காங்க. ஸோ You can look but please don't touch. அந்த அளவுக்கு பார்த்துருக்காங்க. இப்போ இவ்வளோ நேரம் வந்து அவர் வந்து இந்த கார் பேர் வந்து லூசி, அதை பற்றின ஒரு வரலாறு. ரோவர் மினி கூப்பர், காதலியை பற்றி பேசுகிற மாதிரி, காதலை பற்றி பேசுகிற மாதிரி காரை பற்றி பேசுகிறது. ஒவ்வொருத்தவங்களும் ஒருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று மேலே ஒரு ஒரு இது, அந்த மாதிரி ஒரு இது தான் இதெல்லாமே.
My dad bought it, I just put the doors with it.
ஒரு மினி கூப்பர். இந்த மினி கூப்பர் வந்து எப்போ 1992 மினி கூப்பர் இது. Well maintain. கையெழுத்து வாங்கி வச்சுருக்காங்கப்பா. Volvo Range Rover 2002 Range Rover. அடுத்து ஒரு Black Beauty Austin 1966 Austin. Ford வேண்டாம். Ford Ford. Morris 1935. Land Rover 1956 தலைவன். 1949 இதுவும் ரோவர். அவர் தான் ஓனர். தன் காரின் பெருமைகளை பேசிக்கொண்டிருக்கிறார். எவ்வளோ ஒரு பெருமை இல்லை, இத்தனை வருஷத்துக்கு காரு, அதனுடைய வேல்யூஸ், அதான் மேட்ரு. ஸோ டார்லிங்டனில் இதுதான் வந்து டவுன் சென்டர். டவுன் சென்டரில் தான் எல்லா பொருட்காட்சி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு காலத்தில் இதை வந்து குதிரை லாயமாக வண்டியெல்லாம் கட்டி வச்சுருக்கிற இடமா இருந்தது. 1958 ஸ்டாண்டர்ட், இது 1957 ஸ்டாண்டர்ட் சூப்பர் 10 சூப்பர் அது மாடல். 1956 இது. ஆஸ்டின் காரு பிக்னிக் போகிறதுக்கான பேக் ஸ்டாப்பில் வச்சு. 1962 Cobra. 1937 பா.
பெரும் செல்வந்தர்களிடம் மட்டுமே இருந்த கார் இது. வந்து மோகன் 1934. இவன் ஒரு மினி கூப்பர். மினி கூப்பர் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கார் நான் அங்கே பின்னாடி பார்த்தேனே நான். Ferrari. Morris 1955.
That's it, no electronics. Well, there is actually, I put electronic in
1951.
All the stuff on.
1951.
1957, 19 அது ரேஞ்சில் தான் இருக்கும். வேறு என்ன, 65, 61. இது வேறு எலும்பு கூடலாம் வச்சு 1990. இதுக்கப்புறம் அது ஒரு விஷயம். கிராம்பார் என்ன வருஷம்னு தெரியலையே, 2000 போட்டு வச்சிருக்கு. 1978. Pet and stock services. ஏகப்பட்ட கார்கள். ஒரு ஒரு காருக்கு பின்னாடியும் எவ்வளோ விஷயம். 1951 கீரிப்புள்ள வால்லாம் போட்டு வச்சுருக்கானுங்க. அடுத்ததாக கொக்கோ கோலா. அடுத்து ஒரு கார் ஒன்று இருக்குது. 1960.
இந்த காருக்கு பக்கத்தில் ஃபஸ்ட்டு பைக் இருக்குல்ல, அது 1930ல் தயாரிக்கப்பட்ட பைக்கு. அதெல்லாம் இன்னமும் மெயின்டைன் பண்ணி எல்லா பைக்கும் எட்டு வந்து காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. முக்கியமாக இங்கே வந்து பைக் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. யூகேல வந்து பைக் ரொம்ப கம்மி. அதுவும் இல்லாத காரை விட ரொம்ப காஸ்ட்லியான விஷயமும் கூட. அதுக்கு காரணம் சூழல் மற்றும் குளிர் தான். அதீத குளிர் அப்படின்னும் போது அதில் நீங்கள் பைக் பயணம் வாய்ப்பே இல்லை. ஸோ கார் தான், அதுதான் matter. This is Lola. She is 42 years, 52 years. Lola was first registered in this country. Oh, Lola, உன்னை டார்லிங்டனில் பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை லோலா.
மேல பாரு.
ஓ, கேம்பிங் தானா? ஓ வாவ்.
சொன்னேன்ல நான் வந்து இங்க ஒரு டென்ட் இருக்கும்ட்டு.
ஓ ஓ, இதில் இது இருக்கு.
அம்மா,
சாம wow.
You know how much this is a revolutionary idea. I really like this.
Lola, 52 வருஷமாக கட்டி காக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, நல்ல விஷயம். லோலா ஓனருக்கு அதுதான் பெருமை. ஸோ லோலாவை பார்த்துட்டிங்க, பழங்கால கார் அணிவகுப்பு மற்றும் பைக் அணிவகுப்பு எல்லாத்தையும் பார்த்தீங்க. ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவு பெறுகிறது. வேறு ஒரு நிகழ்ச்சியில் இல்லை வேறு ஒரு பார்வையில் உங்களை நான் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.